ஒரு அமைச்சர் அடே பிடின்னு நான் கதைச்சுனா நான் யாரையுமே வாங்க ஒன்று தான் கதைச்சுனா நீங்கள் யாரையுமே அடே பிடினு கத்தையில புத்தடா வாயின்னு கத்தையில் அந்த புத்தகம் இந்த புத்தகத்துக்குள்ள கேட்ட கேள்விக்கு கூட பதில் சொல்லலாம்டா இந்த என்ன அடிப்படையில் இந்த புத்தகத்தை நீங்கள் அடைச்சு நீங்கள் வைத்தியசாலைக்கு நாற்பத்தி ஐம்பத்தி மூணு மில்லியனும் மாறி சொல்கிறனும் ஒரு இலை ஞாபகம் இல்லை மொத்தமாக தொண்ணூற்றி மூணு அதில் தெளிப்பள வைத்தியசாலைக்கு நாற்பது மில்லியன் கொடுத்ததையும் அரசாங்கம் வந்து காவாளிகள் இல்லாமல் போய் ஒரு நல்ல அரசியல்வாதிகள் வருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்தினாங்க ஆனால் இந்த என்பிபி அரசாங்கம் வந்து திருப்பியும் ஒரு நாலு காவாலியில தான் எங்களுடைய ஜாழ்ப்பாணத்துக்கு தந்திருக்கின்றால் டிசிசி மீட்டிங் வந்து கடைசி நேரம் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்றை வந்து தாங்கள் போட்டு காட்டி கேள்வியை கேட்டவொடனே பதில் இல்லாதால எலும்பி குழப்பி ரஜீவனாக்கள் எலும்பி குழப்பி எங்கென்ற இவர் ரெண்டு பேர் இளங்குமரனா இளங்குமரன் எலும்பி குழப்பி திட்டமிட்ட ரீதியில இந்த டிசிசி மீட்டிங்ல ஏதோ தாங்கள் ஏதோ எலும்பி குழப்பிட்டோம்ன்ற மாதிரியாவே பொதுமக்களுடைய குரலை தான் நாங்கள் கேட்குறோம் அதோட நான் வைத்தியசாலையில் ட்ரெண்டுக்கு சாவச்சேரி வைத்தியசாலைக்கு நாற்பத்தி ஐம்பத்தி மூணு மில்லியனும் மாறி சொல்றேன்னு தெரியல எக்ஸாக்கஞ்சாமில்லை மொத்தமாக தொண்ணூற்றி மூன்று அதில் தெளிப்பள வைத்தியசாலைக்கு நாற்பது மில்லியன் கொடுத்ததையும் அரசாங்கம் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கு ஸோ அது தெளிவாக தெளிவா என்று சொன்னா நாங்கள் போடுற திட்டங்களை நிராகரிக்கிறதும் அரசாங்கத்தின் திட்டங்களை தாங்கள் தான் செய்து கொண்டிருக்கணும் ஒரு பாரியமா ஒரு புல கொண்ட இன்னொரு ஐந்து வருடங்கள்ல தமிழ் மக்கள் நாங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும் தமிழ் மக்கள் தான் அதை சம்பந்தமா யோகிச்சு டிசைட் பண்ணுவோனும் இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலா இருக்கலாம் அடுத்த வருடம் வடக்கு மாண சபை தேர்தலா இருக்கலாம் அதுல என்ன நடக்க போகுது யாருக்காக நாங்கள் அடிபட்டம் இந்த காலங்காலமா வந்து எங்களுடைய சனம் நாற்பது நாயிரம் ஐம்பதாயிரம் பேர் கடைசியா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இனம் அழிந்தா பிறகு இந்த விபச்சார அரசியல்வாதியல் அரசியல் விபச்சாரம்ன்றது என்னுடைய சொந்த மக்களையே காட்டி கொடுக்கறது தான் அரசியல் விபச்சாரம் அதுல போய் கடைசி இது எங்க வந்து நிற்குதுன்னு சொன்னா நாளைக்கு யா தமிழ் மக்கள் யாருமே கேள்வி கேட்கல என்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கேட்குற கேள்விகளை கூட அடியே பொத்தடா வாயே என்று சொல்வார் என்றால் ஒரு அமைச்சர் ஒவ்வொரு தமிழ் மக்களும் திந்திக்கணும் நீங்கள் இவர்கள் டெவலப் பண்ண போயிடணும் இப்ப டெவலப் பண்ண போறோம்னு சொல்றதுல ஒரு பிரச்சனையும் இல்லை நமக்கு என்ன டெவலப் பண்றது காசங்கால ஒவ்வொரு ப்ரொஜெக்டையும் சொல்லியிருக்கீங்க ரெண்டு பில்லியன்ல ஒரு ப்ரொஜெக்ட்டுக்கு தண்ணியை கொண்டு வாரீங்க ஏற்கனவே முப்பத்தஞ்சு பில்லியன் தான் அதை டோட்டல் கோஸ்ட் முப்பத்தெட்டு பில்லியன் செலவழிச்சிட்டீங்க மீசாலை கிஞ்சால தண்ணி வரையில அப்போ பூங்குடுதிக்கு போகிறதுக்கு எவ்வளோ தண்ணி ஆகும் இன்னும் எத்தனை பில்லியன் எடுக்கும் எத்தனை வருஷம் கேட்டதுக்கு பதிலே இல்லை ஏனென்றால் ஊழல் செய்கிற அரசியல்வாதியும் அதில் கண் இந்த அரசியல் எங்க பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கண்ண அசைவலும் அப்போ நான் அது சரி இருக்கிற அரசு அரசாங்க உத்தியோகர்களுடைய கண்ணசைவுகளையும் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கண்ணசைவுகளையும் அல்லது டேக்கில் வந்த கோளுகள்ல சரி சரி நான் கொடுக்குறன்றது இல்ல எல்லாத்தையும் பார்க்க என்ன செய்யுதுன்னு சொன்னால் அரசாங்கம் திட்டமிட்ட இல்லை இந்த ஊழல் அரசியல்வாதிகள் ஊழல் அரசாங்க ஊழியர்கள் அவ்வளோ பேரையும் வந்து இந்த அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில் பாதுகாக்கு அதுல தனிப்பட்ட ரீதியில் வந்து இவர்கள் தங்களுடைய லாபங்கள் அடையணும் அரசாங்கத்தில இருக்கிற அரசு ஊழியர்களோட ஊழல்வாதிகளை பாதுகாத்தாத்தான் இவண்ட எல்லாம் இவன் நினைக்கிற மாதிரியே நடக்கும் உதாரணத்துக்கு என்ன மாதிரி ஒருத்தன் ஒரு அமைச்சராக வந்தா முழு அரசியல் அரசாங்க ஊழியர்கள் இருக்கிற ஊழல் செய்கிறார்கள் எல்லாரையும் வீட்டை அனுப்புவேன் சோ இதே மாதிரி ஆக்கிறார்கள் வந்து என்ன செய்யணும் வேண்டாம் இதை காப்பாத்தினும் காப்பாத்தி இப்ப விழாவாலம் ஊழல் ஊழல் என்று கதைச்ச அரசாங்க என்பிபி அரசாங்கம் கேட்கிற முப்பத்தெட்டு பில்லியன் டோட்டல் முப்பத்தஞ்சு பில்லியன் டோட்டல் கோஸ் முப்பத்தஞ்சு பில்லியன் செலவழிச்சுட்டீங்க அடுத்த வருஷத்துக்கு சேர்த்து நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு மில்லியன் போட்டுக்கிறீங்க மொத்தமா ஐம்பது பில்லியன் ரெண்டாயிரத்தி இருபத்தேழோட ஏன் மண் இதுல மீசாலையில தண்ணி நிற்குது எப்ப பூங்குடிக்கு போக மாட்டேன் கேட்டால் எழுபி காத்துறாரு எங்கட என்ன விளாங்குமரன் இதுல என்னடா என்னென்றால் இதுல நாங்கள் முந்தியெல்லாம் இந்த அரசாங்கம் வந்து இந்த முறை வந்து பாராளுமன்றம் துடை தொதுக்கப்படும் காவாளிகள் இல்லாம போய் ஒரு நல்ல அரசியல்வாதிகள் வருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்தாங்க ஆனா இந்த என்பிபி அரசாங்கம் வந்து திருப்பியும் ஒரு நாலு காவாளிகளை தான் எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கு தந்திருக்கின்ற ஏனென்றால் ஒரு அமைச்சர் என்று கத்துவேன் நான் கதைச்சினா நான் யாரையுமே வாங்க கொண்டுதான் கழிச்சேன் யாரையுமே அடேபின்னு கத்தையில பொத்தரா கத்தையில கடைசியாக ஒரு நிமிஷம் குனேந்திரன் அப்பா பெரிய ஏதோ கழிச்சால மூராவாயு சொன்ன நினைக்கிறேன் அது அவருக்கு மட்டும்தான் கேட்டிருக்கோம் இப்படி ஒரு கேவலமான ஒரு இது ஒன்று நாங்கள் ஜாழ்ப்பாணத்துல தெரிவி செஞ்சிருக்கோம் என்றால் இளங்குமரவை யாருக்கும் தெரியாது அமிர்தர் சந்திரசேகர் யாருக்கும் தெரியாது ரஜீவனை யாருக்கும் தெரியாது பவானி ராயாவை யாருக்கும் தெரியாது என்பிபி அரசாங்கம் வந்தா எங்களுடைய நாட்டுக்கு ஏதாவது நினைக்க மாட்டேன் நானும் ஜனாதிபதிக்கு போட சொன்னால்தான் அவ்வளவு ஒரு முட்டாள்தான் நானும் இப்ப என்ன நடக்குதுன்னா நாங்கள் பாராளுமன்ற தேர்தலில் மிக தெளிவாக டிசைட் பண்ணி போட்டோம் அதோட முதலாவது வரவு செலவு திட்டத்துக்கு நான் நல்லா இருக்கேன் சொன்னேன் நான் புத்தகங்கள் எடுத்து பாய்க்கல இந்த இதன அந்த புத்தகம் இந்த புத்தகத்துக்குள்ள கேட்ட கேள்விக்கு கூட பதில் ஆண்டா

நாங்கள் கிட்ட உங்களோட அமைச்சு கொதிக்கின ஆசா இங்கே இருந்து கொண்டு வரோம்னா அது நாங்கள் எல்லாம் அது ஏனென்றால் கேள்விட்டால் இவங்க நான் எதிர்பார்க்குறேன் பெரும்பாலும் இன்னொரு வெரி ஷார்ட் டைமில் இவங்களை என்ன சுடுவாங்கன்னு எதிர்பார்க்கறேன் முக்கியமாக என்பிபி அரசாங்கம் வெரி ஷார்ட்டான டைமில் என்ன சொல்கிறதுக்கூடிய வேலை நடக்கும் நான் எதிர்பார்க்குறேன் அல்லது இதை ஒரு பொய் வழக்கொண்ட போட்டு ஜெயிலில் போடுறக்கூடிய வேலை கொண்ட செய்வினம் பண்ணிக்கிறேன் நான் அதுக்கு பயந்தவனில் முடிஞ்சால் நெஞ்சில் சொல்ல ஒரு பிரச்சனையும் இல்லை காவாலியல் மாதிரி இந்த கல்லறகளிட்ட கொண்டே அசிட்ட கொடுத்து விடுறது அஹ் காவாளிகள்கிட்ட வாழ்களை கொடுத்து வெட்ட சொல்ற வேலை இல்லாம அரசாங்கத்துக்கு ஒரு துணிவு இருந்தா ஒரு முதுகெலும் உள்ள அரசாங்கமா இருந்தா முடிஞ்சு முது முடிஞ்சா நெஞ்சில சொல்ல சொல்லுங்க ஒரு பிரச்சனையும் இல்லை ஒரு நாங்கள் நினைக்கிறோம் ஒரு ஒரு பெரிய ஒரு பெரிய அதாள பாதாளத்துக்குள்ள கொண்டே விழுத்து விட்டுருக்காங்க எங்களுடைய தமிழ் சமூகத்தை ரெண்டாயிரம் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரம் இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் இனவழிப்பு நாங்கள் போராடி நாங்கள் எல்லா படையாளையும் வச்சிருந்தாங்க ஆனால் எல்லா அரசாங்கமாக சேர்ந்து எங்களை இனவழிப்பு செய்தது அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ப இருபத்தி நாலு வரைக்கும் அரசியல் விபச்சாரம் ஆறஆர நம்பி சிறிதரனை அரசியல் தலைவர் என்று சொல்றீர்கள் ஒரு ப்ராஜெக்ட்டில் ஏன் தண்ணி வரையலே என்று கேட்டதுக்காக எழும்பி போறார் அப்ப இவர் தான் நாளைக்கு வடக்குமான சபை முதலமைச்சர் நான் என்ன பொறுத்த வரைக்கும் நான் சரியா கவலைப்படுறேன் என்றால் தனியாக தான் அடிபட்டு கொண்டு என்ன புலம்பெயர் சமூகத்துல எனக்கு வர சப்போர்ட்டும் அவர் எழுதுகிற கொமெண்ட்டும் இல்லை என்றால் உண்மையாவே சரியான கவலையா இருக்கும் என்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார் எத்தனையோ டிசிசி மீட்டிங் போயிட்டார் இந்த டிசிசி மீட்டிங்ல ஒரு அரசு அதிகாரிகிட்ட நான் கேள்வியை கேட்கறது என்னுடைய உரிமை மக்கள் போய் கேட்கல ஸ்ரீலங்காவில் கேட்கவே இயலாது ஏன் மக்கள் போய் கேட்டா தனிப்பட்ட ரீதியில நாளைக்கு போலீஸ் பேரும் கஞ்சா உண்டு வழிபடும் நாளைக்கு தூக்கி ஐம்பத்தி நாலாவது செக்ஷன்ல உள்ள போடுவாங்க அப்ப பாராளுமன்ற உறுப்பினர் தான் கேட்கலாம் கேட்டா ஒரு அவரால் அடையண்டு கத்துது மற்றவர் வந்து பொத்தடாவாய் என்றார் இவர் பக்கத்துல இருந்து விரும்பி சொல்றார் ரஜீவன் என்ன இயக்கத்து அடி வேண்டி நான் என்று இயக்கத்துல அஹ் காவல்துறையில ரெண்டாவதா இருந்தால் இது இளங்குமரன் அந்த நேரம் எங்க விளனி குடிச்சு எனக்கு தெரியாது என்றால் ஏற்கனவே எங்களுடைய என்பிபி அரசாங்கம் குரங்குல ஒரு பெரிய ஒரு அஹ் கோபத்துல இருக்கு ஸோ தங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களையே தாங்கள் ஒரு கோவப்படுறதை நான் உண்மையாகவே வன்மையாக கண்டுபிடிக்கிறேன் என்றால் மரங்களில் இருக்க வேண்டியவர்கள் எல்லாத்தையும் கண்ணாடியில் போட்டி கொண்டு வந்து பக்கத்து கதைகளை இருத்தினால் அவர்கள் அதை மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவார் இது ஒரு ஒரு படித்த இப்போ உதாரணத்துக்கு கைந்திரமேர் பொன்னம்பலம் இருக்கிறார் எந்த மாதிரியான ஒரு மீட்டிங்லையும் வந்து ஒரு கவலமாக கதைக்கிறது இல்லை அது இங்கிலீஷ் லாங்க் கைப்பும் டீசென்டான மனுஷன் அப்படி காயந்திரமேர் பொன்னம்பலம் மாதிரியான ஒரு டீசென்டான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை இனி வர்ற காலங்களில் நாங்கள் அனுப்பணும் யாராவது இப்போ படிச்சாலை நான் அனுப்புறேன் என்று சொன்னால் அவருடைய கல்வி தயக்கமேட்டு மாதிரி அவருடைய வசனங்கள் இருக்கும் இப்போ ஒரு டிசிசி மீட்டிங்கில் கேட்ட கல்விக்கு பதில் சொல்லாமல் மரங்களில் இருக்க வேண்டியாலும் இளநியெல்லாம் குடிக்க வேண்டியால கொண்டு வந்து எண்டி மேரேன்ட்டு சொல்லி நாங்கள் பக்கத்தில் இருத்தி வச்சு அதில் சும்மா எல்லாம் கத்தக்கூடாது ஏன்னா நான் ப்ரொஜெக்ட்டுக்கு தெரிஞ்ச காசுன்னு கேட்டால் ப்ரொஜெக்ட்டுக்கு காசை சொல்லுவோம் காசு இல்லைன்னு சொல்லணும் அதை விட்டு போட்டு சும்மா கத்துறதுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தமிழ் சமுதாயம் கடைசி நூல் அணிக்குது ஒரு அதாவது எங்களுடைய யாழ்ப்பாண தமிழ் சமுதாயம் போதவஸ்தால அழிஞ்சிட்டுது ஊழலால அழிஞ்சிட்டு இருந்த முந்தி இந்த விபச்சாரம் செய்த தமிழ் தேசிய கதைக்குற அரசியல்வாதிகளை அழிஞ்சிட்டு அது சுமந்திரனா இருக்கலாம் சிறீதரனா இருக்கலாம் அப்படி எங்க சர்வதேச விசாரணையும் கடைசி உள்ள நிக்குது நேற்று நல்ல பிரேதையிலையும் தீவிர பிரேத சபையிலையும் மிகவும் ஒரு விமர்சனமான மக்கள் தங்கள் குறையில சொல்லி சரியாக அரசாங்க அதிகாரிகளோட போட்டி போட்டவை நீங்க மட்டும் தான் கலைக்க முடியும் வேலனையில கேட்ட இதுகளில் ஒன்று ரெண்டும் சொல்லி இருக்க முக்கியமா வேலனை வைத்தியசாலையில வந்து வைத்திய தாதி இல்லை மற்றது அவருடைய பிளட் செக் பண்ற சம்பந்தமாக தான் நடவடிக்கை எடுக்கிறேன் என்று வைத்தியர் கேதிஸ்வரன் அவர்கள் சொல்லி இருக்கணும் அதே அவர் பார்ப்போம் ஆனால் அப்போ இந்திய தினம் திட்டமிட்ட ரீதியில் என்னென்றால் முதலாவதா எங்களுடைய சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் பாதியிலும் போயிட்டு இருந்தீங்க பார்த்திருப்பீங்க நினைக்கிறேன் வரவுல இருந்தால் ஏனென்றால் இவையில பொறுத்த வரைக்கும் நாங்கள் யார்டையுமே எதுவுமே கேள்வி கேட்கக்கூடாது என்ன அரசு அதிகாரிகளை வந்து அவமானப்படுத்தக்கூடாது அவர் சொன்ன விடியோம் என்றால் அரசு அதிகாரிகளை வந்து நேரடியாக கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறது நான் ஏற்றுக்கொள்ள இல்லாது அதனால் நான் வெளியே போகிறேன் நேரில் வேட்டியை கொண்டு அவளுக்கு வெளியாக போயிட்டேன் என்னென்றால் நான் வரைக்கும் சொன்னேன் ஒன்றில் நீங்கள் கேள்வியை கேளுங்கோ அல்லது கேள்வி கேட்கற எங்களை விடுங்கோ இந்த கேள்வி கேட்கறது தான் நாங்கள் கட்டுக்கிறோம் மக்கள் சார்பில் கேட்குற கேள்வியில் தானே இப்போ நாங்கள் இங்கே வந்து கேட்க போகிறோம் ஸோ சிறுதரன் வழியாக அது அதுபிறேன் எங்களுடைய பாராளுமன்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மற்றது ரஜீவன் இவர் ரெண்டு பேரும் என்னென்றால் இவை இந்த டிசிசி மீட்டிங் வைக்கக்கூடிய முக்கியமான காரணம் மக்களுக்கு ஒரு டிசிசி மீட்டிங் வைக்கிறோம் அங்கே கிரேட்டர் ஜப்னா பிளான் ஒன்றோட கிரியேட் பண்றோம் அதில் யாழ்ப்பாணத்தை பெருசாக கட்டி எழுப்ப போறோம் போட்டை போட் போட்டிங்க தான் இவனுடைய முக்கியமான கோரிக்கையா இருக்கு ஆனா உண்மையாக என்னென்றால் சரி ஒரு பெரிய பிளான் ஒன்றை கொண்டு வாருங்களாப்ப மொத்தமாக அவ்வளோ கோஸ்ட் ஆவர்மெண்ட்டு கேட்டா கோஸ்ட் தெரியான்னு சொல்றாங்க இது பிளான் தான் ப்ரொஜெக்ட் இல்லையா பிளான்ண்டா என்னெண்டா ஒரு திட்டம் அந்த திட்டத்துக்குள்ள போர்ட்ஃபோலியோ அதாவது ஒரு ப்ரோக்ராம் அதுக்குள்ள கணக்கு பிளான்கள் சரி அதுக்கு ஏதோ நானூற்றம்பது பக்கமோ ஐநூறு பக்கம் ஸ்லைட் அதுல நாங்கள் சொல்லாத ஷோர்ட்டா நாலு ஸ்லைட்ல சொல்றாண்டிக்கணும் சொல்ல முடிய நான் கேட்டேன் ஐயா இதுக்குரிய டோட்டல் கோஸ்ட் இவ்வளவு தங்களுக்கு தெரியாது எப்போ செய்ய போறீங்கடா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் செய்ய போயிடும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்க ஆரம்பிக்குறீங்க ஆரம்பிக்கணும் இந்த வருடம் இதை செலவழிக்கிறதுக்கு உங்களுக்கு பட்ஜெட்ல காசு இருக்காண்ட காசும் இல்லை என்ன